இல்ல சார், நீங்க இல்ல அதுதான் என்னன்னா எம்ஜிஆர் மக்களை சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அந்த வாக்கை வாங்குறாரு.
சட்டமன்றம் வேற, நாடாளுமன்றம் வேற.
கருணாநிதி பாஜகவோட கூட்டணி வச்சாலும் மக்களை கன்வின்ஸ் பண்ணி அந்த தேர்தலை வெற்றி பெறாங்க. திரும்ப பாஜகல இருந்து உடனடியா மூணே மாசத்துல காங்கிரஸ்க்கு போய் அங்கேயும் மக்களை கன்வின்ஸ் பண்ணி அங்கேயும் அவருக்கு ஒரு வெற்றி கிடைச்சு பத்தாண்டுகள் பவர்ல இருக்காங்க. சோ இப்படி தலைவர்கள் வந்து அவ கூட்டணி தொடர்பா வெவ்வேறு நிலைப்பாடுகள் எடுத்தாலும் மக்களை கன்வின்ஸ் பண்றாங்கல்ல, அந்த இது எடப்பாடிக்கு இருக்கான்னு நான் கேக்குறேன்.
கன்வின்ஸ் பண்ணியா இல்லையே. நான் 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 என்ன சொல்றேன், தொண்ணூத்தி ஒண்ணுல அப்ப எப்படி தோத்தாங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞர் எப்படி தோத்தாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி தோத்தாரு, ரெண்டாயிரத்தி பதினாறுல எப்படி தோத்தாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி தோத்தாரு?
ம் ம் ம்
இதெல்லாம் கன்வின்ஸ் பண்ண தவறிட்டாரா?
ம்
ரெண்டு திமுகவை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸா ஒரு தடவை கூட ஆட்சியில இருந்தது கிடையாது. உண்மையா இல்லையா? அதே அதிமுக ரெண்டு தடவை அந்த மாதிரி வந்திருக்காங்க. மூன்று முறை கன்சிஸ்டண்டா ஒருத்தர் ஆட்சியில இருந்திருக்காரு அதிமுக எம்ஜிஆர்.
ம் ம் ம்
இரண்டு முறை கன்சிஸ்டண்டா கன்கரண்டா ஆட்சியில இருந்திருக்காங்க ஜெயலலிதா. கரெக்டா?
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் சட்டமன்றத்துல ஆட்சி பீடத்துல கலைஞரால உட்காரவே முடியல.
கலைஞர் அவருதான். ம்
அவர் மறைந்த பிறகுதான் கட்சி உடஞ்ச பிறகுதான் வந்தார்.
ம்
அதே மாதிரி ஜெயலலிதா அந்த பீக்ல கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் ரெண்டாயிரத்தி பதினாறுலயும்.
ம் ஆனா இப்ப கட்சி இப்போ
இல்லை, இப்போ கட்சியா தான் இருக்குது. நான் அதான் அதுக்குதான் உதாரணங்கள் சொன்னேன்ல உங்களுக்கு. ஒரு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் அதிமுக திமுக வாங்கினது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ம்
ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சம் அதிமுக வாங்கினது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இருபது லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தான் ரெண்டு பேருக்கும்.
ம்.